கட்சி நடத்திய அளவுக்கு ஸ்டாலின் நடத்திவிட்டார். ஆனால் இவர் அளவுக்கு உதயசூரியன் நடத்துவாரா என்று ஒரு ஐயம் கிடந்தது பல பேருக்கு, பல பேருக்கு என்ன, எனக்கே கூட. ஆனால் இது புலிக்கு பிறந்தது, இது பூனைக்குட்டி அல்ல, இது வேங்கை மரம், எவனும் ஈஸியாக வெட்டிவிட முடியாது என்று தன் இயக்கத்தினுடைய தந்தையினிடத்திலே கற்ற பாடத்தை அப்படி ஏற்று மிக மிக இளைய வயதிலேயே இந்த இயக்கத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொள்கிற ஆற்றல் உதயநிதிக்கு வந்திருக்கிறது. ஆகையினால் எனவேதான் இந்த இயக்கத்தை ஒருத்தரும் செய்ய முடியவில்லை. இந்த இயக்கத்தை காப்பாளர்கள் இவர்கள், இயக்கத்தினுடைய புரொடெக்டர்கள் இவர்கள். இவர்கள் இந்த இயக்கத்தை காப்பாற்றுகிற காரணத்தால் தான் இந்த இயக்கம் நிற்கிறது. எனவேதான் எவன் எங்களை அழிக்க நினைத்தாலும், எவர் எனிப்பித்தாலும், சாதாரண தோல்வியை வெற்றி தோல்விகளை கண்டாலும் எல்லாவற்றையும் தாண்டி நிற்கக்கூடிய ஆற்றல் என் தலைவருடைய பரம்பரை கொண்டு அந்த பரம்பரையிலே வந்திருக்கிற ஒரு இடம் கொடுத்து நீண்ட நேரத்துக்கு இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.